தேவதூதனும் ஒரு சிறு தோல் சுருளும். பிறகு நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு பலமுள்ள தேவதூதனை கண்டேன். அவனை மேகங்கள் ஆடையைப் போல் சுற்றி இருந்தன. அவனது தலையை சுற்றி வானவில் இருந்தது. அவனது முகம் சூரியனைப் போன்று இருந்தது. அவனது கால்களோ நெருப்பு தூண்களைப் போன்று விளங்கின. அந்த தூதன் தன் கையில் சிறு தோல் சுருள் ஒன்றை வைத்திருந்தான். அத்தோல் சுருள் திறந்திருந்தது. அத்தூதன் தன் வலது காலை கடலிலும் இடது காலை பூமியிலும் வைத்தான். சிங்கம் கெர்ஜிப்பதைப் போன்று அத்தூதன் சத்தமிட்டான். பின் ஏழு இடிகளும் சத்தமாக முழங்கின. அந்த ஏழு இடிகளும் சொல்ல சொல்ல நான் எழுதத் தொடங்கினேன். ஆனால் அப்போது பரலோகத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. அது ஏழு இடிகளும் சொல்வதை நீ எழுதாதே, அவற்றை ரகசியமாய் மூடிவை என்று சொன்னது. கடலின் மேலும் பூமியின் மேலும் நின்று கொண்டிருந்த தேவதூதன் தன் கையை பரலோகத்திற்கு நேராக உயர்த்தியதை பார்த்தேன். எல்லா காலங்களிலும் ஜீவிக்கிற தேவனின் வல்லமையால் அத்தூதன் ஆணையிட்டான். தேவனே வானத்தையும் அதில் உள்ளவற்றையும் படைத்தவர். அவரே பூமியையும் அதில் உள்ள அனைத்தையும் படைத்தவர். அவரே கடலையும் அதில் உள்ளவற்றையும் படைத்தவர். அந்த தூதன் இனி தாமதம் இருக்காது. ஏழாம் தூதன் எக்காளத்தை ஊத தயாராக இருக்கும் நாட்களில் தேவனுடைய ரகசிய திட்டம் நிறைவேறும். தேவன் தன் ஊழியக்காரிடமும் தீர்க்கதரிசிகளிடமும் கூறிய நற்செய்திதான் அத்திட்டம் என்றான். மீண்டும் அதே குரலை நான் பரலோகத்திலிருந்து கேட்டேன். அக்குரல் என்னிடம், போ, அத்தூதன் கையில் உள்ள திறந்திருக்கும் தோல் சுருளை வாங்கிக்கொள், கடலிலும் பூமியிலும் நிற்கிற தூதனே இவன் என்றது. எனவே நான் அத்தூதனிடம் சென்று அச்சிறு தோல் சுருளை தருமாறு கேட்டேன். அத்தூதன் என்னிடம், இத்தோல் சுருளை எடுத்து தின்றுவிடு, இது உன் வயிற்றில் கசப்பாக இருக்கும், ஆனால் உன் வாயில் இது தேனை போன்று இனிக்கும் என்றான். அதனால் தூதனின் கையில் இருந்த அச்சிறு தோல் சுருளை நான் வாங்கினேன். அதனை நான் தின்றேன். அது என் வாயில் தேனை போன்று இனித்தது. ஆனால் அது என் வயிற்றுக்கு போனதும் கசந்தது. அப்பொழுது அவன் என்னிடம், நீ மறுபடியும் பல்வேறு இனங்கள், நாடுகள், மொழிகள், ராஜாக்கள் ஆகியோரை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்றான்.